Hello guys, welcome to Rechchukitchen. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா அரிசி மா பலகாரம் தான் பார்க்க போகிறோம். பச்சை அரிசியும் சர்க்கரையும் சேர்த்து ஈஸியான முறையில் ஒரு பலகாரம் என்னென்னு செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை அரிசி வந்து நான் இன்றைக்கி அரை கிலோ பச்சை அரிசி எடுத்து ரெண்டு தரம் கழுவி, சிவப்பு பச்சை அரிசி ரெண்டு தரம் கழுவி ப ஃபேன் காற்றுல காய வச்சுட்டுருக்கிறேன். ஒரு வெள்ளை பேப்பர் ஒன்று விரித்து காய வச்சுருக்கிறேன். அதில் வந்து நீங்கள் வெயிலில் வைக்க தேவையில்லை. என்னென்னு சொன்னால் வெயிலில் வச்சா அரிசி வந்து நல்லா உடையிற பக்கத்துக்கு போயிடும். அதனால் காய வச்சு மிக்சி கப்பில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரிசியை சேர்த்து நல்லா பட்டா மாவை அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு அரிசியை சேருங்க. ஃபுல்லாக போட்டிங்கன்னு சொன்னால் அரைப்படாத அரிசி ஒழுங்கா. கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து அந்த நீங்கள் மிக்சி கப்பில் போடும்போது தண்ணி வந்து ஈரம் இல்லாமல், தண்ணி வந்து எல்லாம் வடிஞ்சு அரிசி ஈரம் இல்லாமல் காஞ்ச பக்குவத்தில் இருக்கணும். நல்லா காயவும் கூடாது, ஈரமான பக்குவத்தில் தண்ணி இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து மாவு வந்து ஒட்டாமல் வரும். பாருங்கள், நான் அரைக்கும் போது அரிதட்டில் வந்து மாவு ஒட்டையில் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு ஏலக்காயும் சேர்த்து கடைசியாக சேர்த்து அரைக்கணும். அரைச்சிங்கன்னு சொன்னால் அந்த பலகாரம் வந்து நாங்கள் வேறு எதுவுமே வாசனை திரவியத்துக்கு சேர்க்கலை, அதனால் நல்லா வாசமாக இருக்கும். பாருங்கள், இந்த மாவை வந்து நீங்கள் அரைச்சி போட்டு இப்படி பிடிச்சிங்கன்னா நல்லா கொழுக்கட்டை பதத்துக்கு பொடிப்பட்டு வரணும். அதுதான் உங்களோட பக்குவம். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ சர்க்கரை தான் சேர்க்குறேன். என்னென்னு சொன்னால் இதில் சீனி எதுவுமே நான் சேர்க்கலை, அதனால் அரை கிலோ சர்க்கரை. இது ஈஸியான ஒரு ஸ்நாக் ரெசிபி அல்லது பலகாரம்னு சொல்லலாம். நீங்கள் வந்து ஈஸியாக வீட்டில் இருக்கிறத வச்சு அரிசி அரிசியும் சர்க்கரையும் இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. அது ஒரு கால் கப் தண்ணி சேர்த்து இந்த சர்க்கரை வந்து நல்லா கரையணும். நல்லா கரைஞ்சி உங்களுக்கு வந்து பாகுப்பதத்துக்கு வரணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த ஸ்வீட்டாக எடுத்து கொடுக்கறதுக்காக, அந்த இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி நல்லா பாகு பதத்துக்கு வரணும். அந்த கம்பி பதத்துக்கு வந்து முடிய நீங்கள் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு, அதாவது கேஸ் இருந்தால் அடுப்பு ஆஃப் பண்ணுங்க. நான் வந்து விறகு அடுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரேடியாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக மத அந்த பாகு பதத்தை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டுங்க. நல்லா கிளறி கிளறி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாகு பதத்தை சேர்த்து பாகை சேர்த்திங்கன்னா ஓகே. பாருங்கள், நான் சேர்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி கொஞ்சம் சேர்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக வரும். ஏன்னா ஒரே அடியாக சேர்த்துட்டிங்கன்னு சொன்னால் களி மாதிரி போயிடும். அதனால் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கடைசியாக கையால் பிசையுங்க. கரண்டியால் கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டிட்டு கடைசியாக உங்களோட அந்த பாகுப்பதம் எல்லாம் கண கரெக்டாக வந்துட்டுன்னா அதுக்கு பிறகு அந்த சூடோடு நீங்கள் கிண்டுறபடியாக கடைசியாக கொஞ்சம் சூடு ஆற விட்டு கையால் ஒரு அஞ்சாறு தடவை நல்லா பிசைஞ்சு அப்படியே அமர்த்தி வச்சுட்டு ஒரு ஆறு மணித்தியால மூடி வச்சிருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணித்தியாலத்துக்கு மேலே இருந்தாலே நல்லா ஆறு மணி ஆறு அல்லது ஒரு ஏழு மணித்தியாலத்துக்கு மேலே நல்லா மூடி வச்சு பார்த்தீங்கன்னா இப்படி இறுகி போய் வரும். அதுக்கு பிறகு கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை வந்து ரெண்டாக பிரிச்சுட்டு நல்லா அடித்து பிசையணும். அப்படி இல்லாட்டி இந்த பலகாரம் வந்து கட்டி மாதிரி போயிடும். நல்லா அடித்து பிசையணும். ரெண்டு ரெண்டு மா ரெண்டாக பிரிச்சுட்டு நல்லா அடித்து பிசையக்க இந்தியாவில் வந்து தாச்சியில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயை காய விட்டீங்கண்டா கணக்கான நெருப்பில் எண்ணெயை காய விட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் அடித்து பிசைஞ்சு வரைக்க கணக்காக உங்களுக்கு வந்து ஈஸியாக நல்லா ஸ்வீட்டாக சாஃப்டாக வரும். நீங்கள் அந்த பலகாரம் போடும்போதே கையில் தட்டி சும்மா ஒரு சின்ன உருண்டை பிடிச்சி கையில் தட்டி போடும்போதே உங்களுக்கு வந்து பொங்கி கொண்டு வரும். அப்பயே உங்களுக்கு தெரியும் நல்ல பக்குவ அதுதான் உங்களோட அந்த பக்குவமான பதம்.
கோப்பை
பாருங்க, நான் போட போட டக்குன்னு பொங்கி கொண்டு மேலே வருகிறது. ஏனெண்டா அப்படியே பதம் அந்த பதம் பிழைச்சிட்டுன்னு சொன்னால் பொங்கி கொண்டு மேலே வராது, அப்படியே அமர்ந்தபடியே இருக்கும். இது பாருங்க, நான் போட்ட உடனே டக்குன்னு பொங்கி கொண்டு மேலே வருகிறது.
ஸ்வீட் பண்ணி போட்டீங்களா? எங்க ஸ்வீட் பண்ணி அரிசி
இதுதான் அந்த பலகாரத்தோட பதம்.
அது இருக்கு. அதான் நான் சொன்ன பண்ணி.
சரியா நீங்கள் அந்த அளவுகளை சரியாக போட்டீங்கன்னு சொன்னால் நல்லா ஸ்வீட்டாக ஈஸியான ஒரு அரிசி மாவு பலகாரம்.
காட்டுங்க.
யாரையுமே கேட்க தேவையில்லை, நீங்கள் வீட்டில் சிம்பிளாக செய்திடலாம். பொங்கி கொண்டு வர நீங்கள் ஆகலும் முருக விட தேவையில்லை. அப்படியே டக்குன்னு பாருங்க ப்ரௌன் கலராக வந்துச்சு. அந்த டைம் நீங்கள் எடுத்துடலாம்.
உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கு.
சில பேர் வந்து இப்போ யார்கிட்டையுமே இந்த பலகாரம் செய்கிறேன்டா யாரையும் கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. பட் நீங்களே ஈஸியான முறையில் வீட்டில் செய்து கொள்ளலாம். பாருங்க, டக்குன்னு போட்டீங்கன்னு சொன்னால் ஒருக்கா போட்டு போட்டு கிண்ட தேவையில்லை, அப்படியே விட்டீங்கன்னு சொன்னால் மலை மலைன்னு பொங்கி கொண்டு வர உடனே உடனே எடுத்துடலாம். ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி பலகாரம் வந்து சொல்லலாம். தீபாவளிக்கெல்லாம் ஸ்ரீலங்காவில் கூடுதலாக இந்தியாவில் செய்கிறது வந்து இந்த பலகாரம் தான் முதல் ஃபஸ்ட்டாக செய்வாங்க. அதுக்கு பிறகு தான் மற்றது எல்லாமே செய்வாங்க. அதனால் ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. அரிசி பச்சை அரிசியும் சர்க்கரையும், அல்லது சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் சீனி கூட சேர்க்கலாம். சீனியும் சேர்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. பாருங்கள் இவ்வளோ வந்துட்டுன்னு சொல்லி அரை கிலோ அரிசியில் இவ்வளோ வந்துடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.